ஐயோ, என் பேரை வைக்க போறான்.
ஓனர், மயக்கடிச்சு உள்ளதுக்கு ரெடியா இருங்க ஓனர்.
சே, என்ன ஆசையா இருக்கோ?
இல்ல ஓனர், நீங்க மயங்கிட்டீங்கன்னா ஓனருக்கு மயக்கம் வந்துட்டுன்னு ஈஸியா சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடிடுவேன். நீங்க இங்க இருந்தீங்கன்னு வச்சுடுங்க, எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஆகணும்ல. அதுக்கு தான் சொல்லி டக்குன்னு மயங்குங்க ஓனர்.
சே, வாயை மூடு. முதல்ல அவன் என்ன பேர் வைக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு மயங்கன்மா ஓடன்மான்னு பாக்கேன்.
ஆ சரி ஓனர், நான் ரெடியா தான் இருக்கேன்.
பாப்பாக்கு இப்ப பேர் வைக்க போறேன் அப்பா. இனி அம்முக்குட்டிய பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம்.
ஆமாங்க, சீக்கிரமா பாப்பா காதுல பேரை சொல்லுங்க.
ஐயோ, சொல்ல போறாரு.
ஐயோ அம்மா!
ஓனர், மயக்கம் வந்துட்டா, மயங்கிட்டீங்களா? தூக்கிட்டு ஓடட்டுமா?
சே, பேதி எடுப்பா உனக்கு. பேதி எடுக்க எதுக்கு?
இல்ல ஓனர், நீங்க கீழே விழுந்துட்டீங்களா, மயங்கிட்டீங்களோ?
நல்லா பேசிட்டு தானே இருக்கேன், மயங்கிட்டியான்னு கேக்கா? என்ன கண்ணு இருக்கா இல்லையா உனக்கு?
ஓனர், இருந்தாலும் அவர் பேர் வச்சுட்டாருன்னா வேற என்ன பண்றது?
அவன் எங்க பேர் வச்சிருக்கான்னு எதுக்கு கத்துனா?
இல்ல ஓனர், சொல்லிடுவாரோ நீ, நான் அதிர்ச்சி ஆயிட்டேன்.
நல்ல அதிர்ச்சி ஆனா நீ. எனக்கு அவன் பேரை வச்சிருவானோன்னு ஈரக்குலக்குள்ள படக்கு படக்குன்னு அடிச்சிட்டு கிடக்கு. என்ன பேர் வைக்கான்னு காது கொடுத்து கேட்கல. ஐயோங்க.
ஓனரு, இப்படியா ஒரு பங்கசன் வீட்டுக்கு வந்துட்டு படுத்து உறங்குவிய? அதுவும் குழந்தை பிள்ளை மடியில படுத்து, அவளே மாசமா இருக்கா ஓனரு. இப்படி போட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்குறீங்களே, எதுக்கு?
யானை குளிக்கல விழுந்தா எறும்பு கூட வந்து எட்டி பார்க்குமா? அந்த மாதிரி தான் இருக்கு என் நிலைமை. ஆண்டி, நான் என்ன படுத்து தூங்கிய மாதிரி தெரியுது உங்களுக்கு?
ஆமா ஓனரு, எனக்கு அப்படிதான் தெரியுது. குழந்தை பிள்ளை, என்ன நடந்துச்சு?
அது வந்து அந்த அண்ணன் பேர் வைக்கவில்ல ஓனர், மயங்கிட்டாவ.
என்னது, பேர் வைக்கிறதுக்கு ஓனருக்கு மயக்கம் வருதா? எதுக்கு?
ஆண்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, காலு லேசா சீலிப்பாயிட்டு. அதான் பின்னாடி குழந்தை நின்னு பிடிச்சிட்டா. குழந்தை விடுமா, நான் எழும்பி நிக்கேன்.
அதான பார்த்தேன். நான் கூட அவிய பேர் வைக்கிறதுக்கு நீங்க எதுக்கு மயங்கி விழணும்னு ஒரு நிமிஷம் சந்தேகப்பட்டுட்டேன்.
சந்தேகமா? ஆண்டி, சந்தேகப்படக்கு இதுல என்ன இருக்கு? அத சொல்லி எல்லாம் லேசா சீலிப்பாயிட்டு. கொஞ்சம் தள்ளுங்க ஆண்டி, என்ன பேர் வைக்கான்னு பாப்போம்.
ஆமா ஓனரு, நானும் பார்க்கணும். ஏதோ காதலி பேர் வைக்க போறேன்னு சொன்னார்ல.
ஆமாண்டி, நானும் அதை பார்க்க போறேன்.
அப்படி என்னதான் அந்த காதலி பேருன்னு கேப்போம்.
ஷோ, எல்லாருக்குமே காதலி பேருன்னு தெரிஞ்சு போச்சே. இப்ப போய் என் பேரை வச்சானா என்ன நினைப்பாவே எல்லாரும்?
ஓனர், உங்க பேர் தான் சொல்ல போறாரு.
வாயை மூடிட்டு நில்லு. நீனே எல்லாருக்கும் போய் தமட்டை அடிச்சிருவ. வாயை மூடிட்டு நிக்கல்னு வச்சுக்க, நானே பிளாஸ்டர் போட்டு ஒட்டி விடுவேன்.
ஓனர் அங்க பேர் சொல்லியான்னு கேளுங்க.
ச ரோ
ஐயோ, போச்சு போச்சு.
என்னது, சார் ரூபா? இது அந்த ஓனர் பேராச்சே.
ஜி நீ.
ஆ, என்னது?
சரோஜினி, சரோஜினி, சரோஜினி.
எப்பா, ஃபு, நல்ல வேளை தப்பிச்சேன்.
ஓனர் காதுக்குள்ள நின்னுட்டு புசு புசுன்னு ஊதுறியலே, எதுக்கு? அப்படி என்ன படபடப்பு உங்களுக்கு? முதல்ல தான் குழந்தை பிள்ளை மேல விழுந்துகிட்டு சிலிப்புன்னியே. இப்ப எதுக்கு இப்படி பெருமூச்சு விட்டு பேயா கழியறிய?
அது வந்து மீன்காரக்கா, ஓனருக்கு பயம்.
அதான் நானும் கேக்க, என்ன பயம், எதுக்கு பயம்? அங்க பேர் தானே வைக்காவ.
அது வந்துங்க பீசாண்டி, பேர் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்ல. அது அந்த குழந்தைக்கு கரெக்டா வச்சிடணும்ல. அதான் எனக்கு கொஞ்சம் படபடப்பா இருந்துச்சு.
பாக்குறதுக்கு தான் நல்லா வெறப்பா இருக்கிறியே. பேச்சு நல்லா துடிப்பா இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இறங்கி பார்த்தா தானே தெரியுது, ஒரு ஸ்ட்ரென்த்தும் இல்ல.
இந்த மீன்காரிலாம் கிண்டல் பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்?
ஓனர், உங்க அவர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டார் ஓனர். உங்க பேர் தானே வைக்கணும், வேற ஒரு பொண்ணு பேர் வச்சுட்டாரு. அப்போ அவர் ரெண்டு பொண்ணை காதலிச்சிருக்காரு.
சை, வாய் மூடு. நான் எதுக்காக கோவப்பட்டேன்? அவன் பொண்டாட்டியே கோவப்படல, பல்ல இளிச்சிட்டு நிக்கா. என்கிட்ட வந்து உங்க அவருங்கிற எதுக்கு?
இல்ல ஓனர், உங்க பேர் வைக்காதா தானே பேச்சு. எப்படி வேற ஒருத்தி பேர் வைக்கலாம்? துரோகம் நடந்திருக்கு ஓனர், துரோகம் நடந்திருக்கு. கொஞ்சம் இருங்க, நான் ஓடி போய் என்னன்னு கேட்டு வரேன்.
நீ ரொம்ப ஆர்வ கோளாறுல அலையாத. அவன் பாட்டுக்கு ஏதோ ஒரு பேரை வச்சு என்னை காப்பாத்தி விட்டுருக்கான். அது திரும்ப கிண்டி கிளறலான்னு பாக்குறியோ? வாய் மூடிட்டு நில்லு.
இல்ல ஓனர், உங்களுக்கும் துரோகம் பண்ணிட்டாரு, அந்த பிள்ளைக்கும் துரோகம் பண்ணிட்டார்ல.
இப்பதான் அவன் நல்லது பண்ணியிருக்கான். நீ ரொம்ப ஆக்ரோஷத்துல துள்ளாத, ஆக்ரோஷத்தை அடக்கு.
இல்ல ஓனர், உங்க பேர் வரும்னு நானும் ரொம்ப ஆசையா இருந்தேன்.
என்னது, ஆசைப்பட்டியா? அப்போ ஓனர் மயங்குங்க, தூக்கிட்டு போறேன்னு சொன்னதுல பொய்யா?
இல்ல ஓனர், ரொம்ப எதிர்பார்த்துட்டேன். எதிர்பார்ப்பு ஏமாத்தமாயி போச்சுல, அதான் கேக்கேன் ஓனர்.
கேட்டது வரைக்கும் போதும். நானே இப்பதான் பேரை கொஞ்சம் மாத்தி வச்சிருக்கேன், நிம்மதியா இருக்கேன். வந்த ஆபத்து என்னை விட்டு நீங்கி போயிட்டு, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஏங்க, பாப்பாக்கு ரொம்ப அழகான பேர் வச்சிருக்கீங்க, நல்லா இருக்குங்க. எக்கா, நீயும் போய் பாப்பா காதுல பேர் சொல்லு. சரோஜினி, சரோஜினி, சரோஜினி. எம்மா, எப்பா, நீங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லுங்க. சரிம்மா, எல்லாரையுமே வந்து காதுல பேர் சொல்ல சொல்லு. ஆ, சரிம்மா. பாட்டி, பாப்பா காதுல பேர் சொல்ல வாங்க. சரோஜினி, சரோஜினி, சரோஜினி.
சரோஜினி, சரோஜினி, சரோஜினி. என் காதலியோட பேரை என் குழந்தைக்கு வச்சுட்டேன். அவ மனசு கஷ்டப்படாம, யாருக்கும் அவ பேர் தான் தெரியாம சூப்பரான பேர் வச்சிருக்கேன். ஆனா நான் என்னோட குழந்தைய அவ பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், என் சரோக்குட்டி.
ஓனர், சௌமி வரா. அந்த குழந்தையோட பேர்ல பாதி பேர் உங்க பேர் தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பாளோ? எதுக்கும் மண்டை பத்திரம், அதோட கொண்ட பத்திரம் ஓனர்.
ஓனர் அவியலே.
ஆ?
எங்க அக்கா பாப்பாக்கு பேர் வச்சிருக்குல்ல?
அதுக்கும் எங்க ஓனருக்கு சம்மந்தம் கிடையாது.
சீ, அவ உன்கிட்ட கேட்டாலோ? வாயை மூடிட்டு நில்லு குரங்கு.
என்ன இங்க என்ன பிரச்சனை? குழந்தை எதுக்கு திட்டுறிய?
இல்லடா குடுமி குட்டு, அது குழந்தைக்கு கொஞ்சம் பழைய பேரா இருக்குன்னு சொன்னேன்னா அதுக்கு தான் அவ அப்படி சொல்லியா.
எங்க அக்கா பாப்பாக்கு நல்ல பேரா தான் வச்சிருக்கு. பேருக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்ல.
ஆமா ஆமா, பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, குடுமிக்கு தான் கொஞ்சம் குறைச்சலா இருக்கு.
வந்து எங்க அக்கா பாப்பாக்கு பேரை மூணு தடவை காதுல சொல்லிட்டு மோதிரம் கீதிரம் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா போட்டு விட்டுட்டு போங்க.
என்னது மோதிரமா? உங்க அம்மா தானே 5 ரூபா தான் மொய் வைப்பா. அந்த 5 ரூபாய்க்காக நான் அரை பவுனுக்கு மோதிரம் போட முடியுமா?
நாங்க கஷ்டப்பட்டவைய, வசதி வாய்ப்போட இருக்கவைய மோதிரம் போடலாம். குழந்தையோட பாட்டி எங்க அக்கா பாப்பாக்கு செயின் போட்டிருக்காவ. நீங்க ஒரு மோதிரமாவது போடலாம்ல?
அதெல்லாம் உங்க கை நீண்டிருந்தா பின்னாடி வர கையெல்லாம் நீண்டிருக்கும். நீங்க கையை சுருக்கிக்கிட்டு போகும்போது நாங்களும் அப்படிதான் முறுக்கிட்டு போவோம். எங்களுக்கு யார் யாருக்கு என்ன செய்யணும்னு தெரியும். குடுமிலாம் வந்து அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி, மோதிரம் தான் போடல. எங்க அக்கா பாப்பா காதுல வந்து பேரையாவது சொல்லுங்க.
ஏ, நாங்கெல்லாம் வந்து சொல்ல முடியாது, இங்க இருந்தே சொல்லியாச்சு.
என்னது, இங்க நின்னு சொல்லிட்டீங்களா? அது எப்படி குழந்தைக்கு காதுல விழும்?
சௌமி என் காதுல விழுந்துட்டு.
குழந்தை நீ வேற, உன்னைய சொல்லல, எங்க அக்காவோட குழந்தைய சொன்னேன்.
ஏய், இதுவும் குழந்தை தான், இது காதுல சொல்லியாச்சு. நீ சொல்லி அங்கக்காக அவ்வளோ தூரம் நடந்து வந்து ஓயாமல சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. பே.
ஓனர், நான் போய் அந்த குழந்தை காதுல சொல்லிட்டு வந்துடுறேன் ஓனர்.
நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூட வா. பசி எடுக்குது, சாப்பிட போவோம்.
இவைய கிட்ட போய் சொல்ல வந்த மாதிரி என்னையும் சொல்லணும்.
ஓனர், நான் என் புருஷன் இல்லாம சாப்பிட வர மாட்டேன் ஓனர்.
ஓ, இதுக்கு முன்னாடி அவன் சாப்பிடும்போது நீ சாப்பிட்டுட்டு இருந்தியோ? என்ன ரொம்ப சீனு போடுறியா சீனு?
இல்ல ஓனர், இப்பெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம்.
இல்லனா சோறு உள்ள போவாதோ?
இல்ல ஓனர், நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டில.
ஏ.
எனக்கு பாப்பா வயித்துக்குள்ள இருக்குல்ல.
ஏ.
அதனால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசி பேசி சாப்பிடுவோம். அப்பதான் பாப்பா சந்தோஷப்படும். நான் போய் என் புருஷனை கூட்டிட்டு வந்துடுறேன் ஓனர்.
ஏ அம்மா, எல்லாரும் ஒரு தினுசா தான் சுத்திக்கிட்டு இருக்கா. நாம தான் சாட்டு போட்டு ஒன்னும் சேம ரெண்டு பிள்ளைய பெத்துக்கிட்டோம். என் புருஷனை வரட்டும், அதுக்கு பிறகு எல்லாரும் பாப்பிய.
அக்கா, நீங்க குழந்தைக்கு செயின் போட்டீங்களோ? ஆமா, நான் ஒரு செயின் வாங்கிட்டு வந்து போட்டேன். ஆனந்த் எங்க தோட்டத்துல தானே வேலை பார்க்க.
அவனும் எனக்கு பியாரி மாதிரிதான். அவன் பெத்த பிள்ளை எனக்கு பியாத்தி தானே.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். நாங்க மொய் தான் செய்யணும். சரோஜா கிட்ட கேட்டே, அவ மொய்யே கொடுத்துடலான்னு சொல்லிட்டா.
அப்படியாக்கா, நீங்களும் மொய் தான் கொடுக்க போறீங்களோ? நானும் மொய் தான் கொடுக்க போறேன். ஒரு 100 ரூபா கொடுக்கலான்னு இருக்கேன்.
தங்கச்சி, நீ ஒரு ஆள் வந்திருக்க, அதனால 100 ரூபாய் கொடுப்பா. எங்க வீட்டில் அப்படி இல்லைலாம், குடும்பத்தோட வந்திருக்கோம். அதனால ஒரு 1000மோ 2000மோ கொடுக்கணும்னு சரோஜா சொல்லிட்டு இருந்தா. எங்க சார்பா தனியாக நாங்கள் மொய் கொடுப்போம்.
அப்படியா? என்ன, நீ இங்கதான் இருக்க போறியா?
அது தெரியலக்கா. எங்களுக்கு இங்கே ஊர்ல சொத்து இருக்கு. அதை விட்டுட்டு தான் நாங்கள் மெட்ராஸில் போய் கிடந்தோம். இங்கே வந்த பிறகு இதை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரல. நல்லா இருக்கு. முன்னாடிலாம் ஊர் பக்கம் அவ்வளோவா நல்லா இருக்காத மாதிரி தெரியும். இப்போ ரொம்ப அருமையாக இருக்கு. அதனால இங்கேயே இருக்கலான்னு தோணுது.
ஆமாக்கா, இங்கேயே இருங்க. அப்பதானே நல்லா ஜாலியா இருக்கும். எக்கா, நீங்களும் இங்கேயே இருங்க.
தோட்டெல்லாம் இருக்குது. என் புருஷன் வேற அங்க இருக்காவ. அதுக்கு ஏதாவது ஒரு ஆள் பார்த்து ஒப்படைச்சாதாங்க வர முடியும். என் மோவன் இங்க வந்துருமான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். எதுக்கு இந்த வயசான காலத்துல அங்க கிடந்து உழைச்சிட்டு கிடக்கியே நீ? நாங்களும் யோசிச்சுட்டு தான் இருக்கோம், வருவோம். என் மோவனுக்கு இங்க சொந்த வீடு இருக்கு பக்கத்து ஊர்ல. அங்க எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ஆனா இந்த ஊரை நல்லா பிடிச்சுக்கிட்டு.
ஆமாக்கா, இந்த ஊர் ரொம்ப நல்லா தான் இருக்கு. நம்மளையும் இழுக்குது. பேசாம இங்கேயே ஒரு சொந்த வீடு வாங்கிடலாமான்னு தோணுது.
ஆமா, என் பேத்திங்க இருக்கறனால எனக்கும் கூட அப்படிதான் நிறைய நேரம் தோணி இருக்கு. என் புருஷன்ட்ட கேட்டுட்டு தான் ஒரு முடிவெடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். பாட்டி, த்ரீ பாட்டிஸ் சாப்பிடலாம் வாங்க பாட்டி. பந்தி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடுமிம்மா பந்தி வைக்க ஆரம்பிச்சிட்டாவ்ல. வந்திருக்கவே எல்லாரும் சாப்பிட சொல்லுமா, நான் பேரவு சாப்பிடுவேன். பாட்டி, நீ சௌமின்னு சொல்லுங்க. என் பேரு சௌமி, குடுமி இல்ல. அப்படியாக்கா, உன் பேரு குடுமி இல்லையா, சௌமியா? அந்த ஓனர் பிள்ளை தான் எப்போதும் சொல்லியா பத்தி, அதுதான் எனக்கு ஞாபகத்திலே நின்னு போச்சு.
ஏன், சாமிக்கும் குடுமிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நல்லா தானே இருக்கு. நீங்க அப்படியே கூப்பிடுங்கக்கா.
சாரி பாட்டி, எல்லாரும் சாப்பிட வாங்க. எனக்கு என்ன பசி எடுக்கல, அதான் இன்னும் சொத்த நேரம் கழிச்சு சாப்பிடலான்னு பார்த்தேன். நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவாங்க, நான் வாரேன். நான் ஆனந்த பார்த்து கொஞ்சம் பேசிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் போங்க.
ம், சரிக்கா. தங்கச்சி, நீ போய் பந்தியில் உட்காந்து சாப்பிடுமா. நான் அந்த குழந்தைய பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரேன்.
பாட்டி, குழந்தையும் சாப்பிடவே இருக்கா.
அட குடுமி போட்ட குக்கரே.
குழந்தை பிறக்கிறதுக்குள்ள சோறா?
பாட்டி, நான் எங்க அக்கா பாப்பாவை சொல்லல. இங்க ஒரு குழந்தை வந்திருக்கால வளர்த்தி, அவ்வளவுதான் சொன்னேன்.
நான் உங்க அக்காவோட பிள்ளைய தான் சொன்னேன். நான் போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்து சாப்பிடு. தங்கச்சி, நீ போய் சாப்பிடு போ.
ஆ சரிக்கா.
இன்னும் ரெண்டு கிழவிகளும் உடன் பிறந்த சகோதரிகள் மாதிரி ரொம்ப தான் சீன் போடுது. எல்லாம் அந்த ஓனர் அவியல சொல்லணும். அவியலால தான் எல்லாரும் நீ குடுமி குடுமின்னு சொல்லியாவ.
அமுதா வாரியாம்மா, ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பாடு வச்சுட்டாங்களாம், சாப்பிட போவோமா? இல்லைக்கா, நான் வரல, நீ வேணா போ. ஏன் அமுதா? ஏக்கா, நாங்கள் அங்கே காய் வெட்டிட்டு இருந்தோமா, அப்போ அந்த ஷில்பா இருக்கல்ல, அவ நம்ம சரோஜாவை பற்றி ஒரே குறையா சொல்லிட்டு இருந்தாக்கா. அந்தால தான் அங்கே இருக்க பிடிக்காம எழுந்து வந்துட்டேன். அப்படியாவ என்ன சொன்ன? அதுவும் சரோஜா பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவ மவளுக்கு சரோஜா தானே மாப்பிள்ளை பார்த்தாலாம், அந்த பையன் சரியில்லைன்னு என் முன்னாடியே பேசிட்டு இருக்காளுவ, சரோஜாவை குறை சொல்லியாளுவ. எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கலக்கா, அதனால தான் எழுந்து வந்துட்டேன். அதுவும் அந்த ஷில்பா இருக்கா பாரு, அவளாம் என்ன மனுஷினே தெரில. இந்த மாதிரி ஆட்களெல்லாம் எனக்கு பார்த்தாலே பிடிக்காது. நாங்கள் சாப்பிட வரலக்கா, நீ வேணா போய் சாப்பிட்டுட்டு வா. வேண்டாமா, அப்போ நானும் போகல. சரோஜா எப்படி சாப்பாடு வாங்கிட்டு வருவா, நம்ம எல்லாரும் வீட்டில் வச்சே சாப்பிட்ருவோம். ம் சரிக்கா.
ஹாய் ஜாவ். ஜோசப், நீங்க என்ன சாப்பிட போகலையா? இல்ல ஜாவ், பாப்பாக்கு ஒரு மோதிரம் வாங்கிட்டானே, அதான் போடலான்னு போயிட்டு இருக்கேன். போட்டுட்டு போய் தான் சாப்பிடணும். என்னது, பாப்பாக்கு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஆமா ஜாவ். You really great Joseph. கொஞ்ச நாள் பழகுன உடனேயே எங்களை பத்தி நீங்க புரிஞ்சிருக்கீங்க. அதனால தான் இந்த மாதிரிலாம் செய்றீங்க. பல நாள் பழகுனாலும் சில பேருக்கு புரியறதே இல்ல. ஜாவ், நல்லா ஒரு நிமிஷத்துல புரிஞ்சுப்பேன். வாங்க ஜாவ், பாப்பாக்கு மோதிரம் போட்டு விட்டு வந்துடலாம். ம், சாரி ஜோசப்.
மாணிக்கம், நான் சிக்கன் பிரியாணி சாப்பிடலாமா?
சாப்பிடக்கூடாது குழந்தை, சூடுலா. மட்டன் பிரியாணினா எவ்வளோ நாளும் சாப்பிடலாம். கொஞ்சமா சாப்பாடு மட்டும் பேருக்கு சாப்பிடு. சிக்கன் சாப்பிடாத குழந்தை, வீட்டுக்கு போய் வேற ஏதாவது சாப்பிட்டுக்கலாம்.
இதுதான் பேசி பேசி சாப்பிடியதோ, ரொம்ப தான் சீனா இருக்கு.
மாணிக்கம், எனக்கு இந்த பிரியாணி கொஞ்சம் அள்ளி வாயில தரியலா?
ஊட்டி விட்டுருவேன் குழந்தை, ஆனா எல்லாரும் இருக்காவுல, குறிப்பா ஓனர் இருக்காவ.
சே, எல்லாருக்கும் நான் இருக்கதான் கஷ்டமா இருக்கு போல. இல்லைன்னா இந்த பந்தியில கூட ஊட்டி விட்டுருவோம் போல இருக்கு. ஏ அம்மம்மா, காது கொடுத்து கேட்க முடியல. பொண்டாட்டி தானே, வீட்டுல போய் லவ் பண்ண வேண்டியதானே, அது என்ன பந்தியில பையனை லவ்?
மாணிக்கம், ஓனர் அந்த பக்கம் திரும்பி தானே இருக்காவே, எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்களாம். பிறகு நான் உங்களுக்கு ஊட்டி விடியேன்.
ஏய் குழந்தை, உங்க ரெண்டு பேருக்கு என்ன இப்பதான் தாலி கட்டி விட்டுருக்காக்கா? வீடியோக்காக அப்படியே மாத்தி மாத்தி ஊட்டதுக்கு ஆள் ஆளுக்கு அவிய அவிய கையில அள்ளி தின்னுங்க. ஊட்டி அவ்வளோம்ல ஊட்டி, நாலு பேர் மத்தியில இப்படி எல்லாம் ஊட்டிக்கிட கூடாது.
ஓனர், வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்குல்ல, நாங்க ஒற்றுமையா இருந்தாதான் அதுவும் ஒற்றுமையா இருக்கும் ஓனர்.
ஷோ கடவுளே, எனக்கு சாப்பாடே வேண்டாம். நான் வாங்கிட்டு போய் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.